நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து இப்போ சென்னை திரும்பியவுடன் மீண்டும் கூலி திரைப்படத்தை ஒரு ரீவாட்ச் போட்டிருக்காரு. அதுவும் ஆடியன்ஸோட ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கூலி படத்துக்கு குவிந்த வண்ணம் இருக்காங்க. இதை வந்து நம்ம சொல்கிறத விட தியேட்டர்காரங்களே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுவும் நேற்று வந்து முக்கியமாக நிறைய திரையரங்கங்களில் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக தான் கூலி திரைப்படம் ஓடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் நேற்று ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டத்தையும் முன்னெடுத்திருந்தாங்க, கூலி படத்துடைய வெற்றி கொண்டாட்டம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம லோகேஷ் வந்து சென்னை திரும்பியவுடன் மீண்டும் கூலி படத்தை ஒரு ரீவாட்ச் போட்டிருக்காரு. அதுவும் தியேட்டருக்கு சைடில் அந்த படிக்கட்டிலே நின்று பார்த்துருக்காரு. அப்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. முதல் நாளை தவிர மற்ற நாள் எல்லா நாள்லையுமே கூலி படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனம் அப்படிங்கிறதே வரவே இல்லை. அந்த முதல் நாளில் கத்துனவனுங்க அவனுங்கெல்லாம் யார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவனுங்களை தவிர வேறு யாருமே கூலி படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் பண்ணலை. இருந்தாலும் அவனுங்க தான் முதல் நாள்லேயே கதறிட்டு கிடந்தானுங்க. சில பேர் வந்து காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணிகிட்டு இருந்தானுங்க. பட் அது எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்கி மூன்றாவது வாரத்துலேயும் இவ்வளோ கூட்டம் கூலி படத்துக்கு வராங்க அப்படின்னா அது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய மேஜிக் தான்.